Hi friends, welcome to SaiPallavi Vlogs Tamil. நான் உங்கள் திவ்யா. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்னிங் டிஃபன் வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். பட் அது வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து நான் லஞ்ச் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து குக்கரில் சாதம் வச்சு வடிச்சு எடுத்துட்டேன். கூடவே ரசமும் வச்சுட்டேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்டு இறால் வந்து ஃப்ரை பண்ணணும். அதோடவே மீன் மசாலா போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து ஃப்ரை பண்ணணும். நான் வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் விலாக் மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். நம்மளோட சேனலில் இதுதான் ஃபஸ்ட்டு vlog studio. So நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறமா ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் வாஷ் பண்ணாமல் அப்படியே இருந்துச்சு. ஸோ எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து வாஷ் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் தான் லஞ்ச் செய்ய ஆரம்பித்தேன். ஸோ சாதம் வடிச்சிட்டு ரசம் வச்சாச்சு. அடுத்து வந்து இந்த ஈரல் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். மீன் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஈரல் வந்து கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிக்கிறேன். மீன் வந்து மசாலா போட்டு வச்சு 1 ஹவர் ஆகிடுச்சு, அதில் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஈரல் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ வந்து நான் ஃபுல் வீடியோஸ் போடல, ஷார்ட் சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் போட்டிருக்கேன். இதோட ஃபுல் வீடியோ வேணுன்றவங்க சொல்லுங்கள். தீக்ஷா சமையலில் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சாரி, இங்கே ஒரே சத்தமாக இருக்குன்னா பக்கத்தில் குட்டீஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் கொஞ்சம் விளையாடிட்டு இருக்காங்க.
ஓகே, இப்போ வந்து நம்ம ஈரல் செஞ்சு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து மீன் ஃப்ரை பண்ணிடலாம். ஓகேங்களா? ரைட்.
மீன் வந்து ஃப்ரை பண்ணுறது மட்டும் தான் இந்த வீடியோஸில் காட்டியிருப்பேன். இதோட ஃபுல் மசாலா அப்ளை பண்ணுறது எதுவுமே அந்த வீடியோவில் வந்து காட்டல. நான் வந்து ஆல்ரெடி தீக்ஷா சமையல் வந்து மீனுக்கு மசாலா போடுறது, வெறும் மிளகாத்தூள் போட்டு எப்படி ஃப்ரை பண்ணுறது, மசாலா போட்டு எப்படி ஃப்ரை பண்ணுறது தீக்ஷா சமையலில் வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணுன்றவங்க நான் அது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ரசம் ரெடி ஆகிடுச்சு, சாதம் ரெடி ஆகிடுச்சு, ஈரெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். அவ்வளோதான். இப்போ சாப்பிட வேண்டியது பேலன்ஸ்.
சமையலாம் முடிஞ்சது. நாங்கள் சாப்பிட்டு அப்புறம் போகிறேன்.
எப்படி
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே துணி இருக்குது கீழே. ஸோ அது வந்து எல்லாத்தையும் நான் தான் இப்போ மடிக்கணும். மடிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். ஓகேங்களா?
இந்த ட்ரெஸ் எல்லாம் எப்படி சேர்ந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து லாஸ்ட்டாக ஃப்ரைடே தான் ட்ரெஸ் வாஷ் பண்ணேன் நான். அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ணவே இல்லை. பொங்கலுக்காக வீடு க்ளீனிங் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிஸியாகவே போயிடுச்சு. ஸோ அதனால் ட்ரெஸ் ரொம்ப சேர்ந்துடுச்சு. ஸோ வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ண ட்ரெஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் கையால் தான் துவைச்சிப்பேன். மிஷினில் போடுற துணி பார்த்தீங்கன்னா பெட்ஷீட், பில்லோ கவர் இந்த மாதிரி மட்டும் தான் வந்து மிஷினில் போடுறது. ஸோ இது எல்லாமே மார்னிங் டிஃபன் முடிச்சு நல்லா வாஷ் பண்ணி போட்டதுக்கப்புறம் மிஷினில் போட்டு அந்த பெட்ஷீட்லாம் போட்டு அதுவும் காய வச்சுட்டேன். இது எல்லாத்தையும் மடித்து முடிச்சாச்சு. அடுத்து வெளியில் காய்ச்சிட்ருக்க அந்த பில்லோ கவர் பெட்ஷீட் எல்லாத்தையும் மடிக்கணும். வாங்க போகலாம். பாருங்கள், இது எல்லாமே மார்னிங் வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ணிட்டதுக்கப்புறம் போட்டது. இதுவும் ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து மடிச்சிடலாம்.
போட்ட கோலம் ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிஞ்சது. அடுத்து வந்துட்டு இது எல்லாத்தையும் எடுத்து போய் வச்சுட்டு அதனால் வச்சு அரேஞ்ச் பண்ணணும். அரேஞ்ச் பண்ணிவிட்டு பையன் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண விளையாடணும். வந்து பையன் விளையாடுவான். அப்புறம் இந்த பக்கம்லாம் வந்து விளையாடுவான். அப்படியே கொஞ்ச நேரம் விளையாடி டைம் போகும். டைம் போனதுக்கப்புறம் நைட்டுக்கு அதோட வந்துட்டு டின்னர் சமைக்கணும். நைட் சாப்பாடு சமைக்கணும். சமைச்சு முடிச்சிட்டோன்னா ஓரளவு ஒர்க் முடிஞ்சிடும். இந்த கரும்பு பார்த்தீங்களா, இது வந்துட்டு பொங்கலுக்கு வாங்கின கரும்பு, மீதி மீந்துடுச்சு அந்த கரும்பு. அவ்வளோதான்.
எல்லோரும் வீட்டில் என்ன வேலை என்ன வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு வேறு வேலை இல்லைன்னு கேட்குறாங்கல்ல, இந்த மாதிரி பார்க்க சொல்லுங்க. இதெல்லாம் சும்மா தான், இன்னும் நிறைய வேலை இருக்குது வீட்டிலலாம். நான் காலைல குளிச்சுட்டு தலை கொண்டு போட்டுருந்தது, தலை கூட வாரல. அப்படியே மார்னிங்லேருந்து ஒர்க் கரெக்டாக போயிட்டுருக்குது. என்ன பண்ணுறது, வீட்டில் என்ன பண்ணுறேன் என்ன பண்ணுறேன்னு எல்லாம் கேட்குறாங்க. சரி ஓகேங்க, பாய். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.